டேய், இப்ப எங்க போக வேண்டும்?
நேரா நம்ம கிளம்புறோம்.
எங்கடா?
அந்த பிரியாணி கடைக்கு தான்.
டேய்,
ரொட்டி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னாங்களே.
எங்க போக வேண்டும்?
ஆ நாம இப்ப நீராட தாமிர தடாகத்துக்கு போக வேண்டும்.
எங்க போக போறோம் தெரியுமா? இதோ காலையில் எழுந்து விட்டோம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க, எந்திரிச்சு விட்டோம்.
தாமர தடாகத்திலே போய் குளித்து நீராடி விட்டு சிவனை கோரி பூஜை செய்ய வேண்டும்.
ஆமாங்க,
குருரிசி பட்டத்தை நம்ம பெற வேண்டும்.
அது ஒண்ணு வாங்கி விட்டோமா?
ஏ, இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு நான் குளித்து நீராடி விட்டு சிவனை பூஜை செய்தால் இன்னைக்கு குருரிசி பட்டம் எனக்கு கிடைத்து விடும்.
ஆமாங்க, இன்னும் இன்னும் ஏன் கொடுத்தாலும் கொடுத்துருவாரு.
ஏ, இன்னைக்கு கிடைக்கும்டா.
சரி வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
எங்க போகிறோம்?
ஆ ஆ
தாமரத்துல போறோம். போலாம். இதோ தாமரத்திலாக வந்து விட்டோம்.
ஆமாங்க,
குளித்து நீராடி விட்டு இன்னைக்கு மட்டும் நான் சிவன் பூஜை செய்து விட்டால் எனக்கு கண்டிப்பாக எனக்கு
ஆமாங்க. ஆ ஆ இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம பண்ணிவிட்டோமா?
தேவக்குரு பட்டம் எனக்கு கிடைத்து விடும்.
அப்புறம் நாம என்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு வர மாதிரி தெரியல இந்த பக்கம்.
என்ன விட டேய் டேய், நான் என்ன சொல்லிட்டேன், நீ என்ன சொல்லிட்டு இருந்த?
இல்லைங்க, இன்னைக்கு நம்ம வாங்கிட்டுமா மறுபடியும் இங்க எதுக்கு வரணும் நாம?
என்ன ஓவா
இல்லையா, அந்த ரிசி பட்டம்.
தேவரசி பட்டம் வாங்கிவிட்டால் என்ன விட இந்த அகில உலகத்தில் யாரும் பெரியது கிடையாது, நானே பெரியாள்.
ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆ ஏய் ஆ
அதனால நம்ம தாமர தடாகத்தை போய் பார்ப்போம்.
வாங்க போலாம்.
வா. தாமர தடாகத்தை குளித்து நீராட போகிறேன்.
ஆமாங்க, குடிங்க குடிங்க குடிங்க.
என்னடா இதோ என் தாமதத்தில் என்னை தவிர இந்த குளத்தில் யாரும் குளிக்க முடியாது, யாரும் குளிக்கவும் மாட்டார்கள். ஏன்னா இந்த குளம் யாருக்கு? குரு முனிவருக்கு சொந்தம் அப்படின்னு யாரும் குளிக்க மாட்டார்கள். என் முகத்தை கண்ணாடியில் பார்ப்பது போல் இந்த நீர் இருக்கும். ஆனால் இப்பொழுது யாரோ தண்ணீரை சேரும் நீராக்கி
ஆமாங்க,
ஆக்கிறாங்களே, யாரா இருப்பார்கள்?
உங்க தவத்தை கெடுக்கணும்னே எவனா ஒருத்தன் பண்ணிருக்கிறாங்க இந்த வேலைய.
இந்த குளத்தை யார் சீர் நேராக்கினாங்களோ யார் என்று தெரியவில்லை. யாரா இருந்தாலும்
ஏதோ ஏங்க ஏதோ ஆடு மாடா இருக்குமா? ஏதோ ஆடு மாடா இருக்குமா? ஏ ஆடு மாடு இறங்காதுடா.
ஆடு மாடாக இருந்தால் தண்ணீர் இருந்தும், ஆனால்
ஆ ஆ இப்படி சீரி நேராக்காது.
சேராக்காதே. ஆனால் யாரா இருந்தாலும் சரி, இதோ ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தால் பாறாங்கல்லாக போக வேண்டும். ஆனா ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணாக ஆக வேண்டும். இதோ இந்த சாபத்தை எதுக்காக கொடுத்திருக்கிறேன்? யாரா இருந்தாலும் சரி, மறுநாள் வந்து பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்து குளித்தால் அது பாறாங்கல்லாக போக வேண்டும். இதோ ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும். சாபத்தை கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் குருரிசி பட்டத்தை இன்னைக்கு குளித்து ஒரு நாள் தவறாம படிக்கு காலையில் மாலையிலும் குளித்து நீராடி விட்டு சிவனை கோரி பூஜை செய்தால் எனக்கு குருரிசி பட்டம் கிடைத்திருக்கும். என் பூஜையை எவன் கழித்தாலோ எவள் கழித்தாலோ அப்பொழுது நாளைக்கு யார் என்று தெரிந்துவிடும். இதோ உன்னை பார்த்தா தான் எனக்கு சந்தேகமா இருக்கிறது. திருட்டு முழி முடிச்சிட்டு இருக்கிற பாக்கிறேன்டா.
தாத்தா உள்ள போயிரு தாத்தா, நீ திருட மாதிரி தெரியுது எனக்கு பார்த்தா.
என்ன பார்த்தா உனக்கு திருட மாதிரி தெரியுதா?
முனிவர்.
பாப்ப நாளைக்கு.
ஆமாங்க ஆமாங்க, குதிங்க, நான் குதிச்சுட்டேன்.
மகாமுனிவர் வரக்கூடிய நேரமாகிவிட்டது.
நான் புடிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
இல்லடா, மகாமுனிவர் வரக்கூடிய சத்தம் போல இருக்கிறது.
ஆமாங்க.
நீ மரம் செடி புதரிலே அப்படி ஒளிந்து கொண்டது
ஆ சரிங்க.
வருவாரா என்று பார்ப்போம்.
ஆமாங்க
அங்கு பன்னீரெல்லாம் அங்கமெல்லாம் பூசிவிட்டு நான் குதிக்கிறேன்.
ஆமாங்க, நான் பார்த்துக்கிறேங்க, நான் பார்த்துட்டு சொல்றேங்க.
நீ மகாமுனிவருடைய அடையாளம் பார்த்துக் கொண்டு.